சவுதி அரேபியாவின் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் சமீபத்திய பொது ஆலோசனையை தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட தொழிலாளர் மீறல்கள் மற்றும் தண்டனைகளின் அட்டவணையை வெளியிட்டுள்ளது. புதிய திருத்தத்தின் கீழ் அங்கீகாரம் பெற்ற உரிமம் இல்லாமல் சவுதியை பணியில் அமர்த்தினால் 2 லட்சம் ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். தொழிலாளியை அவரின் முதலாளியை விட்டு வேறொருவருக்கு வேலை செய்ய அனுமதிப்பது 10 முதல் 20,000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். மேலும் பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பு உரிமைகளை மீறுவது கடுமையான குற்றமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான விதிமீறலுக்கு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஊழியருக்கு 1000 ரியால் விகிதம் என கணக்கிடப்பட்டு அபராதம் விதிக்கப்படும். 50 அல்லது அதற்கு மேற்பட்ட பெண்களை பணியமர்த்தும் நிறுவனங்களில் அவர்களுக்கு 6 வயதுக்குட்பட்ட குறைந்தது 10 குழந்தைகள் இருந்தால் நர்சரி அல்லது குழந்தை பராமரிப்பு வசதிகளை வழங்க தவறும் போது 3000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். பணியிட தவறான நடத்தையை விசாரிக்க ஒரு குழுவை அமைக்க தவறுவது அல்லது 5 வேலை நாட்களுக்குள் விசாரணைகளை மேற்கொண்டு சரி செய்ய தவறினால் 1000 முதல் 3000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். மேலும் ஊழியர்களுக்கு சுற்றுச்சூழல் தேவைகளை பூர்த்தி செய்ய தவறும் முதலாளிகளுக்கு 500 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். அமைச்சக உரிமம் இல்லாமல் ஆட்சேர்ப்பு, அவுட்சோர்சிங் அல்லது தொழிலாளர் சேவைகளில் ஈடுபடுவது புதுப்பிக்கப்பட்ட அட்டவணையின் கீழ் 2 லட்சம் முதல் 2,50,000 ரியால் வரை அபராதம் விதிக்கப்படும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.